Praise the Lord to everyone. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில உப்பை பலவிதமான காரியத்துக்காக நம்ம பயன்படுத்துவோம். ஆனா வேதத்தின் அடிப்படையில ஆண்டவர் உப்பை குறித்து என்ன காரியத்தை சொல்றாருன்னு சொல்லி வேதத்தின் அடிப்படையில நம்ம கொஞ்ச நேரம் தியானிக்க போகிறோம். ஆண்டவர் இந்த உப்பை குறித்து வேதாகமத்துல பல இடத்துல சொன்ன காரியங்கள் உண்டு. மத்தேயு 5வது அதிகாரம் 13வது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள், உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும் என்பது. சாரமற்று போனால் சாரமாக்கப்படுவது என்கிறதான வார்த்தை எதை குறிக்குதுன்னா, ஆண்டவரும் மனுஷனுக்கும் நடுவுல ஏற்படுகிற உடன்படிக்கையின் பேர் தான் சாரமாக்கப்படுதல். It shows the agreement between God and man. 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 21வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவன் நீரூற்று அண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதில் சாவும் வராது நிலைப்பாலும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறான் என்றான். லேவியராகமம் 2வது அதிகாரம் 13வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ படைக்கிற எந்த போஜன பலியும் உப்பினால் சாரமாக்கப்படுவதாக. எசேக்கியேல் 43வது அதிகாரம் 24வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஆசாரியர்கள் அவைகளின் மேல் உப்பை தூவி அவைகளை கர்த்தருக்கு தகன பலியாக இடக்கடவர்கள். இந்த மாதிரி அநேக வார்த்தைகள் உப்பை குறித்து அநேக இடத்துல இந்த வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. உப்பானது உடன்படிக்கையை குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஆசாரியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு தகன பலியோ போஜன பலியோ எதை செலுத்தினாலும் அதுக்கு முன்பதாக உப்பை தூவி அது தேவ சமூகத்துல வைப்பாங்களாம். அந்த உப்பை தூவுறதன் மூலம் இது ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் நடுவே இருக்கிற உடன்படிக்கையை குறிக்கிறது என்று வேதம் சாட்சி கொடுக்கிறது. ஆண்டவர் நம்மளை நீங்க உப்பா இருக்கிறீர்கள் என்று சொல்லுவதான நோக்கம் அவருடைய உடன்படிக்கையில நிலைத்திருப்பது, அவருடைய வார்த்தையில நிலைத்திருப்பது, கர்த்தர் நமக்காக வைத்த தரிசனங்களில் நிலைத்திருப்பது. அதை குறித்து தான் ஆண்டவர் நம்மளை சொல்றாரு, நீங்க பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள் என்று. ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில கொடுத்த உடன்படிக்கைகள், ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில கொடுத்த கவனன்ட், நான் உனக்காக இதை செய்து முடிப்பேன், உனக்காக நான் இந்த தரிசனங்களை வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் பல காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில சொல்லியிருப்பார். அநேக சூழ்நிலைகள் அது எல்லாமே நம்ம மறந்து, அந்த உடன்படிக்கையெல்லாம் மறந்து உலகத்துக்குள்ளாக நம்ம சுற்றி திரிவோம். ஆண்டவருடைய உடன்படிக்கையில நம்ம நிலைத்திருக்கணும்னா, ஆண்டவர் நமக்கு கொடுத்த தரிசனத்துல நம்ம இன்னும் அதிகமா ஓடணும்னா அது நம்மளுடைய மனுஷிகமான காரியத்தினால முடியாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, யோவான் 15வது அதிகாரம் 4வது வசனம் 5வது வசனத்துல, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அந்த உடன்படிக்கையில நம்ம நிலைத்திருக்கணும்னா ஆண்டவர் நமக்காக வைத்த தரிசனங்களை நம்ம நிலைத்திருக்கணும்னா ஆண்டவர் நம்ம மேலையும் நம்ம ஆண்டவர் மேலையும் நிலைத்திருக்கணும். அப்படி நிலைத்திருக்கும் போது வேதம் சாட்சி கொடுக்கிறது, அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பானா. உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அநேக கனிகளை இந்த உலகத்திற்கு கொடுக்க செய்ய போதுமானவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற ஒரே ஒரு காரியம், நீங்கள் பூமிக்கு உப்பா இருங்க, என்னுடைய உடன்படிக்கையில நிலைத்திருங்கள், என்னில் கனி கொடுங்கள், நான் உங்களில் கனி கொடுப்பேன், அநேக ஆயிரங்களுக்கு நான் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். Stay tuned. God bless you.